வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருள கந்த புராணம் திருமதி ரேவதி சங்கரன் குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதி 38இல் உற்பத்தி காண்டம் தாரகன் வதைப்படலம் திருவிருத்தம் 58 முதல் 97 வரை உள்ள திருவிருத்தங்களை தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் உற்பத்தி காண்டம் தாரகன் வதைப்படலம். தரைபட புகழ் வைத்துள்ள தாரகன் தடமார்பத்தை புரைபடச் செய்திடாது பொள்ளெனப்பட்டு மீண்டு நிறைபடத் திரளோர் உய்த்த நெடுங்கணையானவெல்லாம் வரைபடச் சிதறும் கல்லின் மாறி போலானவன்றே. விடுகணை மாறியாவும் மீண்டிட வெகுண்டு விண்ணோர் படைமுறை வழங்கி நிற்பப் பதகன் மேல் அவைகள் எய்தா உடையதம் வலியும் சிந்தி ஒல்லென மறிந்து செல்ல கடவுளர் அதனை நோக்கிக் கரங்குலை திறங்கலுற்றார். மற்றது காலை தன்னில் வலியினால் வைரத்தண்டம் சுற்றினர் தற்சூழ்கின்ற சுடர்மணிக் கடுமான தேர்கள் எற்றினன் புழைக்கை நீட்டி இலக்கர்தம் தொகையும் வாரி பொன் தனுவோடும் வீழப் புணரையின் மீது விட்டான். துளும்பிய அளக்கர் தன்னில் சூழ்வுற நின்ற தெங்கின் வளம்படு பழுக்காய் வர்க்கம் மாருதம் எரியச் சிந்திக் குளம் புகுதன்மை என்ன வீழ்தரு கொற்ற வீரர் இளம்பிறை புரையும் வில்லோடு எழுந்து ஒரு புடையில் போனார். கொற்றவில் உழவன் வீரகோள் அரி அதனை நோக்கி செற்ற முடியேகிச் செவ்வேள் சேவடி மனத்துள் கொண்டு பற்றிய தனுவை வாங்கிப் பகழி 100 உய்த்துத் தீயோன் பொன் தட மவுலி தள்ளி புனீரியும் நாண ஆர்த்தான். ஆர்த்திடும் போதை கேளா அண்டர்கள் அனையன் மீது தூர்த்தனர் மலரின் மாறி தோன்முகன் அதனைக் காணா வேர்த்தனன் மானமுற்றான் வீரகேசரி மேலங்கை தார்த்தடம் தண்டம் உய்த்துத் தனது மான் தேரில் சென்றான். சென்று ஓர் மாமுடி புனை உழித் தண்டமத்திரலோன் மன்றல் மார்பகம் படுதலும் வீழ்ந்தனன் மயங்கி வென்றி மொயம்புடை ஆண்டகை அது கண்டு வெகுண்டு குன்றம் அன்ன தோள் தாரகனொடு பொறக் குறித்தான். குறித்தே விரல் புயன் தாரகக் கொடியோன் எதிர்குறுகி வெறித்தேன் மலர் தொடை தூங்கு தன் விரல் கார் முகம் குனியா பொறித்தே உரு கனல் வாளிகள் பொழிந்தே அவன் புறத்தில் செரித்தே உறவளைத்தான் ஒரு சிலை தானவர் தலைவன். பொழிந்தான் சரமழை நம்மவன் புறமேலது பொழுந்தின் இழிந்தான் சிலை உயர்ந்தான் கணை ஈர் ஏழு தொட்டு இருப்ப அழிந்தாய் என எதிர்ந்தாய் இதற்கு ஐயம் இலை என்னா மொழிந்தான் ஒரு சூலம் தன்னை மொயம்பில் செல உய்த்தான். பொறுமூவிலை வேலங்கு அவன் பொன்மார்பு உறப் பொறுமிப் பெரு மோகமோடே நின்றிடப் பின் அங்கு அது காணா உரு மேறியன அதிர் தாரகனுடனே அவன் துணையாய் வரும் மூவரும் ஒரு நாள் வரும் மாறு உற்று அமர் இழைத்தார். அமர் செய்திடும் எழு வீரரும் அவுணன் தனக்குடைய குமரன் பதம் தலை கொண்டும் கோமானது காணா எமர் மற்ற இவர் எல்லோரர்களும் இரிந்தார் பொருது என்னா சமர் முற்றிட வரு தாரகத் தகுவன் முனம் அடைந்தான். ஒரு கார்முகம் இரு கால்வளை உறவே குனித்து புகுதேன் அருகாதொழுகிய தன்மையின் அவிர் நான் ஒலி எடுப்ப திருகா நெடுவரையானவும் தெருமந்தன உணர் இரு காதையும் நனி பொத்தினர் ஏங்கு உற்றனர் இரிவார். நான் கொண்டிடும் ஒலி கேட்டலும் நடுங்கா வெறுவுற்றார் பூண்கொண்டிடு சிலை வாங்கலும் மகிழ்வுற்றிடு புலவோர் சேன் கொண்டிடும் முகில் வேண்டினர் அது வந்திடச் சிறந்தே மான் கொண்டதன் உருமுச்செல மயங்கித் தளர்வது போல். மேதாவியர்கள் பரவும் திரள் வீரவாகு மாதாறு வண்ணச் சிலை தன்னை வளைத்து வாகை தாதார் பிணையல் புனை தாரகன் தன்னை நோக்கி தீதாம் அழல் போல் வெகுண்டே இது செப்புகின்றான். பொன்றாவலி கொண்டு அமர் ஆடிய பூதர் தம்மை வந்தாள் சிலை கொண்டு இடு வீரரை வன்மை தன்னால் வென்றாம் என உன்னினை போலும் விரைந்து நின்னைக் கொன்று ஆவி உண்பன் எனலும் கொடியோன் உரைப்பான். மாயன் தனை வென்றவன் நேமியை மாசில் கண்டத்தேயும் படியே புனைந்தேன் வலி எண்ணுறாதே நீ இங்கு அடுவாம் எனக் கூறினை நீடுமாற்றம் சீயம் தனையும் நரி வெல்வது திண்ணமாமோ. சாரும் குரல் வெம்படையாவையும் சாய்ந்த வீரர் ஆறும் தொலைவுற்றனர் நீயும் அயர்ந்து நின்றாய். வீரம் புகழ்வாய் வெளிகின்ற விளக்கம் நேர்வாய் பார் என் வலியால் உனது ஆவி படுப்பன் என்றான். என்னும் துணையில் சரம் ஆயிரம் ஏந்தல் உய்ப்ப தன்னம் கையில் ஓர் சிலை வாங்கினன் தாரகப்பேர் மன்னன் கடிது கணை ஆயிரம் மாறு தூண்டி சின்னம் புரிந்து கணை 100 செலுத்தினானால். எவ்வக் கொடியோன் தொடுவாளியை ஏந்தல் காணா அவ்வக்கணைகள் விடுத்தே அவை முற்றுமாற்ற கைவிற்கு ஒருவன் இவன் ஆகும் இக்காளை தன்னை தெய்வப் படையால் முடிப்பேன் என சிந்தை செய்தான். வெம்கனல் படை தாரகன் விட வீரவாகு வெகுண்டு பின் செம்கனல் படையேவி அன்னது சிந்தவே வருணப்படை அம்கண் உய்த்திட உணர் கோமகன் அடுபுனர்க்கு இறை படையினைத் துங்க முற்றிய வீரன் உய்த்தது துண்டம் ஆம்பகை கண்டனன். இரவி தன் படை அவுணன் விட்டனன் இவனும் அப்படையேவியே விரைவில் அன்னது தொலைவு கண்டனன் வீரமே தகு தாரகன். உரமிகும் தனி ஊதை வெம்படை உந்தினானது கந்தவேள் அருள்மிகும் தனி அடியன் மாற்றின நனைய தொல் படைத்தனை விடா.
அனில வெம்படை வீறு அழிந்திட அவுணர் கோமக நம்புயன் தனது தொல்படை ஏவினானது தணிவையில் செற்றமோடேகலும் வனை கருங்குழல் வீரவாகுவும் மற்று அவன் படை தூண்டியே நினையுமுன்னது தொலைவு செய்தனன் நிகரில் வானவர் புகழவே. ஆய தன்மைகள் கண்டு தாரகன் அற்புதத்தினாகியே மேயவானவர் படைகள் யாவையும் வீரன் மற்றிவன் வென்றனன். மாய நீர்மையின் இங்கு இவன் திரள் வன்மை கொள்ளுதும் இனியனா தீய புந்தியில் இணையவாறு தெரிந்து சிந்தனை செய்து மேல் தொல்லை மாயையின் விஞ்சை தன்னை நவின்று உளம் கொடு துண்ணென மல்லன் மேவரு தாரகாசுரன் வடிவம் எண்ணில தாங்கியே எல்லை தீர்த்தரு படை வழங்கினன் எங்குமாகி இருள் குழாம் ஒல்லை வந்து பரந்த போல் அவன் ஒருவன் நின்று அமர்புரியவே. கண்டு மற்றது வானுளோர்கள் கலங்கி ஏங்கினர் முன்னரே விண்டு நீளிடை நின்ற பூதர் வெருண்டு பின்னரும் ஓடினார். மண்டு பேரமர் செய்து அயர்ந்திடுமான வீரரும் அச்சமேல் கொண்டு நின்றனர் முறுவல் செய்தனர் குணலை இட்டனர் அவுணரே. தாரகப் பெயரவுணர்கோன் மாயையின் சமரும் ஆறுமச்சுறுகின்றதும் ஆடல் மைம்புடையோன் பேரழல் பொறி கதுவுற நோக்கியே பிறங்கும் வீரபத்திரன் நெடும்படை எடுத்தனன் விடுவான். துங்கவுக்கிரச் சிம்புள் மாப்படையினைத் தூயோன் செங்கை பற்றலும் அன்னது தாரகன் செயலால் அங்கண் நின்றிடு மாயை கண்டச்சமுற்றழுங்கி பொங்கு பானுமுன் இருளென முடிந்ததப்பொழுதே. தன் புணர்ப்புரு மாயை தான் உடைதலும் தமியாய் முன்பு நின்றதோர் தாரகன் மொயம்புளான் தன்னை பின்பு மாயையிற்படுத்தவோர் சூழ்ச்சியைப் பிடித்து மின் பொலிந்த தன் தேரை விட்டோடினன் விரைவில். தாரகன் தொலைந்து ஓடலும் தனக்கு இணையில்லோன் போரழிந்து வென்னிட்டவன் தன்மிசைப் புத்தேள் வீரவெம்படை விடுப்பது வீரமன்றி என்னா சீரிது ஆகிய தூணியுள் அன்னதைச் செரித்தான். அற்ற போர் வலித்தாரகன் பின்வரைந்தணுகி பற்றி நான் கொடு புயம்தனைப் பிணித்து எனைப் பணித்த கொற்ற வேலன் முன் உய்க்குவன் யான் எனக் குறித்து மற்ற அவன் தனைத் தொடர்ந்தனன் நெடும் திரள் வாகு. வேழமா முகற்கிழவலை உன்னியே வீரன் ஆழிமால் கடலாமென ஆர்த்து வைதணுக சூழுமாயையின் இருக்கையாம் தொல்கிரவுஞ்ச பாழியொன்று சென்றொளித்தனன் தாரகப் பதகன். முன்னம் மாங்கு அவன் போகிய புழை உள்முடுகிப் பொன்னின் வாகையன் தோளுடை ஆண்டகை புகழும் அன்னது ஓர்வரை அகமெலாம் ஆயிரம் கதிரின் மன்னனே ஏகுரா இருள் நிலம் போன்று வைகியதே. நீளுமால் இருள் படர்தலும் சில்விடை நெறியால் தாளினொற்றியே படர்ந்தனன் தாரகர்காணான். ஆழி மொயம்புடை மேலையோன் அடுக்கலின் புணர்ப்பான் மீளுகின்றது ஓர் நெறியையும் கண்டிலன் வெகுண்டான். செற்றமிக்கவன் மாயை இவ்வரை எனச் சிந்தித்து உற்ற காலையில் அவுணனாகிய கிரௌஞ்ச பொற்றை அன்னது கண்டு மோகத் துயில் புரிந்து மற்றவன் தனது உணர்வினை மையல் செய்ததுவே. இயலிசைத் தமிழ் முனிவரன் இசைத்த சூழிசைவால் வியலிடைத் திரள் வாகுவை அவ்வரை மிகவும் மயல் உடைப் பெருமாயமது இயற்றலும் மயங்கி துயிலலுற்றனன் தொல்லையின் உணர்வு எல்லாம் துறந்தே. அம்மலைக்கணே முன்னவன் உறங்கலும் அனைய செம்மலுக்கிளையோர் இரு நால்வரும் சிறந்த தம் இனத்தர் ஓர் இலக்கரும் சாரதர் பலரும் விம்மல் உற்றனர் சிறையிலாப் பறவையின் மெலிந்தார். உடைந்து போயின தாரகன் தன்னை நம் உறவோன் தொடர்ந்து சென்றனன் மீண்டிலன் அவனொடும் துன்னி அடைந்து வெற்பினில் போர் புரிவான் கொலோ அங்கட்படர்ந்து நாடுதும் யாமும் என்று எண்ணினர் பலரும். எண்ணியே இசைந்து இளையோர் எண்மரும் இலக்கம் நண்ணும் வீரரும் பாரிடம் தன்னுள் நாயகரும் அண்ணல்வான் படை ஏந்தியே ஆயிடை அகன்று விண்ணுலா ஒரு கிரௌஞ்சம் எய்தினர் விரைவில். ஆய வெற்பினில் வீரவாகுப் பெயரடலோன் போய பூழையுள் மற்றவர் யாவரும் புகழும் தீய தொல்வரை முன்னவர்க்கு இழைத்திடு திறம்போல் மாயம் எண்ணில புரிதலும் மயங்கியே வதிந்தார். வெற்றி வீரவாகு பெயர் அண்ணலும் வீரர் மற்றியாவரும் மயங்கலும் தாரகன் வாரா உற்று நோக்கினம் மாயையால் இவரெல்லாம் ஒருங்கே இற்று உளார் என மகிழ்ந்து மால்வரை மிசை எழுந்தான்.
மீண்டும் பகுதி 39இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலர் கரோகரா, வெற்றிமுருகன் கரோகரா.